ரெண்டுமே அவங்க அந்த மாதிரியான ஒரு நட்பையும் நான் உலகத்தில் பார்த்ததில்ல, அது மாதிரி கோவத்தையும் நான் வந்து பார்த்ததில்லை.
ஓகே.
அவர் மேலே பெருசாக டிபெண்ட் ஆகியிருந்தார் விஜயகாந்த் சார். விஜயகாந்த் சாரோட தப்பு வந்து 30%, ராவுத்தரோட தப்பு 70%. அதை சரி பண்ண ராவுத்தர் அப்புறமா முயற்சி பண்ணார். ஆனால் விஜயகாந்த் மனசளவில் வந்து மிகப்பெரிய காயம் அடைஞ்சிட்டாரு. பெரிய தவறு இல்லை, ஆனால் நம்ம இவ்வளோ நம்பின இது மாதிரி இதுவாகிடுச்சுங்கிற அவருக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு வருத்தமும் இதுவாகிடுச்சு. அது நான் அது மேலே விவரிக்க விரும்பல. அதனால் அது மாதிரி நட்பும் இல்லை, அது மாதிரி சோகமும் இல்லை. கடைசியில் ராவுத்தர் மட்டும் வந்து நான் சாவறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். அது அவர் வரும்போது அவர் கான்ஷியஸ்ல இல்லை. அவர் வரும்போது ஆனால் வந்து டாக்டர் சொன்னாங்க வந்து, டேய் இருந்து விஜய் வந்திருக்குடா, விஜய் வந்திருக்குன்னா அவர் வந்து எழுதிருக்காரு. எழுதும்போது வந்து அன்கான்ஷியஸாக இருந்தார், கோமா ஸ்டேஜில் தான் இருந்தார். பட் அவர் கண்ணுலேருந்து அப்படியே வந்து கண்ணீர் துளி வெளியே வந்தது அப்படின்னு வந்து டாக்டர் சொன்னாங்க. அது உணர்ந்து வந்ததா இல்லையா அது. ஆனால் அந்த அவரோட மறைவு வந்து அன்னைக்கு மட்டும் அவர் ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டார், குழந்தை மாதிரி எழுதார். ஒரு தடவை கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாமோன்னு அவர் நினைச்சிருக்கலாம். அவங்க உணர்வோடு இருக்கும்போது அவர் பார்க்கணும் விரும்பிட்டே இருந்தார். இவர் அது மறுத்துட்டாரு. அது வந்து ஒரு பெரிய சோகம் தான் அவரை.